நவம்பர் முப்பது சனிக்கிழமை. இரண்டு யுத்தக்களங்கள். மாம்சம் ஆவிக்கு விரோதமாகவும் ஆவி மாம்சத்துக்கு விரோதமாகவும் இச்சிக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டும் என்றிருக்கிறவைகளை செய்யாதபடிக்கு இவைகள் ஒன்றுக்கொன்று விரோதமாயிருக்கிறது. ஆவியினாலே நடத்தப்படுவீர்களானால் நீங்கள் நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டவர்கள் அல்ல. கலாத்தியர் ஐந்து பதினேழு பதினெட்டு. ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளும் இரண்டு வல்லமைகள் இடைவிடாமல் போராடுகின்றன. ஒன்று மாம்ச இச்சையின் வல்லமை, அடுத்தது தேவ ஆவியின் வல்லமை. இரண்டும் ஒன்றுக்கொன்று முரணானவை. தேவனுடைய ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ளும் கூட இரண்டு வல்லமைகள் போராடுகின்றன. ஒன்று ஆதாமின் கீழ்ப்படியாமையின் சுபாவம், அடுத்தது இரண்டாம் ஆதாமாகிய கிறிஸ்துவின் கீழ்ப்படிதலின் சுபாவங்கள். ஒன்று தோல்விக்கு நேராய் வழிநடத்துகிறது, அடுத்தது ஜெயத்திற்கு நேராய் வழிநடத்துகிறது. ஆபிரகாமுக்குள்ளாக சந்ததிகள் இரண்டாய் பிரிந்தன. ஒன்று மாம்சத்திற்குரிய சந்ததி, அடுத்தது ஆவிக்குரிய சந்ததி. ஒருவன் இஸ்மவேல் என்பவன், அவன் ஆகார் என்னும் அடிமை பெண்ணின் புத்திரன். மற்றவனோ ஈசாக்கு என்பவன், அவன் சாராளுக்கு தேவனுடைய வாக்குத்தத்தத்தின் அடிப்படையில் பிறந்த சுயாதீன புத்திரன் ஆவான். இஸ்மவேல் துஷ்ட மனுஷனாயிருப்பான் என்றும் அவனுடைய கை எல்லாருடைய கைக்கும் விரோதமாயிருக்கும் என்றும் தேவன் அவன் பிறக்கிறதற்கு முன்னே அறிவித்திருந்தார். ஆனால் வாக்குத்தத்தத்தின் புத்திரனாகிய ஈசாக்கோடு தன்னுடைய உடன்படிக்கையை செய்வதாகவும் அவனால் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்றும் முன்னறிவித்தார். ஆபிரகாமின் அந்த இரண்டு குமாரர்களும் ஒவ்வொரு மனிதனுக்குள் இருக்கும் இரண்டு சுபாவங்களுக்கு ஒப்பாயிருக்கிறார்கள். மாம்சமும் ஆவியும் ஒன்றுக்கொன்று எதிராய் யுத்தம் செய்கின்றன. இவை இரண்டும் வெவ்வேறு பிரமாணங்களாகும். அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுகிறார், உள்ளான மனுஷனுக்கேற்றபடி தேவனுடைய நியாயப்பிரமாணத்தின் மேல் பிரியமாயிருக்கிறேன். ஆகிலும் என் மனதின் பிரமாணத்துக்கு விரோதமாய் போராடுகிற ஒவ்வொரு பிரமாணத்தை என் அவயவங்களில் இருக்க காண்கிறேன். அது என் அவயவங்களில் உண்டாயிருக்கிற பாவ பிரமாணத்துக்கு என்னை சிறையாக்கிக் கொள்கிறது. ரோமர் ஏழு இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று என்று குறிப்பிடுகிறார். இந்த பாவ பிரமாணத்திலிருந்து விடுதலை பெறுவது எப்படி? அதற்கான பதிலை ரோமருக்கு எழுதின நிருபத்தில் எட்டாம் அதிகாரம் முழுவதிலும் காணலாம். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார், கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் என்னை பாவம் மரணம் என்பவைகளின் பிரமாணத்தினின்று விடுதலையாக்கிற்றே. ரோமர் எட்டு இரண்டு. ஆம், ஆவியின் பிரமாணமே விடுதலையின் பிரமாணம். ஆவிக்குரிய யுத்தத்தில் வெற்றி வாழ்க்கை வாழ்வதற்கு இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள ஆவியின் பிரமாணம் நமக்கு தேவை. அதுதான் கிறிஸ்துவின் நாமத்தின் வல்லமை, அதுதான் கிறிஸ்துவின் இரத்தம், அதுதான் பரிசுத்த ஆவியின் அபிஷேகம். இவை மாம்சத்தை மேற்கொள்ளவும் வெற்றி சிறக்கவும் நமக்கு உதவியாயிருக்கிறது. தெய்வ பிள்ளைகளே, நீங்கள் மாம்சத்தின் வல்லமையை மேற்கொண்டு பரிசுத்தமாய் வாழுங்கள்.
ஜெப ஜீவியம் செய்வதன் மூலம் ஜெப ஜீவியத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். குமாரன், அதாவது இயேசு உங்களை விடுதலையாக்கினார், மெய்யாகவே விடுதலையாவீர்கள். யோவான் எட்டு முப்பத்தி ஆறு.